கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேதவசனம் லேவியராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஒருவன் பொருத்தனை பண்ணினது கர்த்தருக்கு பலியிடப்படத்தக்க மிருக ஜீவனானால் அவன் கர்த்தருக்கு கொடுக்கிற அப்படிப்பட்டதெல்லாம் பரிசுத்தமாயிருப்பதாக. ஒரு தொழிலதிபர் முதன்முறையாக விமானத்தில் பயணம் செய்தார். எதிர்பாராத விதமாக என்ஜினில் கோளாறு ஏற்பட்டிருப்பதாகவும் இடது பக்க என்ஜின்கள் நின்று போனதாக விமானி அறிவித்தார். சிறிது நேரத்தில் வலது பக்க என்ஜின்களும் நின்று போயின என அறிவித்தார். எந்த நேரமும் விமானம் விபத்துக்குள்ளாகும் என்ற நிலை உருவான போது தொழிலதிபர் சத்தமாக ஜெபிக்க ஆரம்பித்தார். தேவனே, இந்த விபத்திலிருந்து தப்பிக்க நீர் என்னை அனுமதித்தால் எனது சொத்தில் பாதியை தொண்டு நிறுவனங்களுக்கு கொடுத்து விடுவேன் என்று சத்தமாக ஜெபித்தார். என்ன ஆச்சரியம்! விமானத்தின் என்ஜின்கள் இயங்க ஆரம்பித்தது. விமானம் ஓடுபாதையில் சீராக இறங்கியது. விமானத்திலிருந்து இறங்கிக் கொண்டிருந்த தொழிலதிபரை ஒரு தொண்டு நிறுவனம் நடத்துபவர் அணுகினார். பொருத்தனை பற்றி கேட்டார். உடனே தொழிலதிபர், அடுத்த விமான பயணத்திற்கு இது பொருந்தும் என்று கூறி சென்றார். அன்பானவர்களே, நமது கட்டுகளை நீக்கி தேவன் நமக்கு விடுதலை தரும்போது தேவனுக்கு பொருத்தனை செய்கிறோம். ஆனால் பின்னர் மறந்து விடுகிறோம் அல்லது பொருத்தனை செலுத்த மனமில்லாமல் போகிறது. இன்று வட இந்தியாவில் மிஷனரி பணி செய்கிற அநேக தேவ ஊழியர்கள் தங்கள் உயர்ந்த படிப்பு, நல்ல சம்பளத்தில் தாங்கள் பார்த்த வேலை இவற்றை தேவனுக்கு பொருத்தனையாக செலுத்தியவர்கள். விசுவாச வீரனான ஆபேல் தேவனுக்கு காணிக்கை கொண்டு வரும்போது தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளையும் கொண்டு வந்தான். இதை கொண்டு வரும்போது ஏதோ கையில் உள்ளதை வீணாக்குகிறோம் என்று ஆபேல் நினைக்கவில்லை. நாமும் கூட தேவனுக்கு பொருத்தனை செலுத்தும் போது சிறந்ததை கொடுக்க தீர்மானிப்போம். தேவனோடு செலவழிக்கும் ஜெப நேரம், வேத தியான நேரம் இவற்றிற்கு நாம் புத்துணர்ச்சியோடு இருக்கும் நேரத்தை பொருத்தனையாக செலுத்தலாமே. பொருத்தனைகளை தேவனுக்கு செலுத்துவது நேர்மையான சுத்தமான இருதயத்தை நம்மில் உருவாக்குகிறது. ஜெபம் செய்வோம். நன்மைகளின் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்யும் நன்மைகளை நினைத்து நன்றியுணர்வோடு எங்கள் தாலந்துகள், எங்கள் நேரம் மற்றும் எங்கள் பொருட்களில் பொருத்தனை செலுத்த எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.